வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது மலேசியாவில் ஒரு கேஸ் ஒன்று ஓடிட்டுருக்குங்க. சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக அது ஓடிட்டுருக்கு. அது வந்து கொஞ்சம் சோகம் நிறைந்த கேஸாகவும் இருக்குது. அதாவது மலேசியா வந்து அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய நாடு அது பேசிக்காக. அங்கே வந்து த நிறைய தமிழர்கள் வாழறாங்க. அதில் வந்து இந்திரா காந்தி அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க வந்து மலேசியாவில் தான் வாழறாங்க. அவங்களுடைய கணவர் பேர் வந்து பத்மநாபன் கிருஷ்ணன் அப்படின்னு பேர். ஸோ இவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகள், ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அதாவது முதல் பெண் குழந்தை பேர் வந்து தர்ஷினி, தேவி தர்ஷினி அப்படின்னு பேர். அப்புறம் வந்து ஆண் குழந்தை பேர் வந்து தினேஷ் அப்படின்னு பேர். அப்புறம் இன்னொரு மூணாவதாக ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பேர் வந்து தீக்ஷா, பிரசன்னா தீக்ஷா அப்படின்னு. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டில் பார்த்தீங்கன்னாக்க, இந்த பத்மநாபன் இருக்கார்ல, பத்மநாபன் கிருஷ்ணன், அவர் வந்து வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறார். இஸ்லாமிய பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறார். அவரும் வந்து இஸ்லாத்துக்கு மாறிடுறார், மதம் மாறிடுறார். அவருடைய பேரை வந்து மாற்றிக்கிறார். அவர் முகமது ரீதுவான் அப்துல்லா அப்படின்னு மாற்றிக்கிறார். மாற்றிட்டு அப்போ தான் அந்த மூணாவது பெண் குழந்தை பிறந்தது, தீக்ஷாங்கிறவங்க அப்போ தான் பிறந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான் இருக்கும். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மூன்றாவது பெண் குழந்தையை எடுத்துட்டு காணாமல் போயிடுறாரு. ப்ராப்ளி அந்த பெண்ணோட எலோப் ஆயிடுறாருன்னு நினைக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, அவர் வந்து இந்த மற்ற ரெண்டு பெண் குழந்தைகளோட பர்த் சர்டிஃபிகேட்டையும் எடுத்துட்டு, அதாவது ரெண்டு, ஒரு ஆண் ஒரு பெண்ணு, அப்புறம் இவர் கையில் ஒரு பெண் குழந்தையை தூக்கின்னு போயிட்டாரு. இந்த மூணு பேருடைய பர்த் சர்டிஃபிகேட்டையும் வச்சிருந்து இந்த மூணு பேரையும் வந்து அவர் இஸ்லாத்துக்கு மாற்றிடுறாரு. ஷரியா கோர்ட்டுக்கு போய் மூணு பேரையும் இஸ்லாத்துக்கு மாற்றிடுறாரு. தானும் இஸ்லாத்துக்கு மாறிட்டார். ஆனால் முதல் ரெண்டு குழந்தைகள் வந்து அவர் எடுத்துகிட்டு போகல. அந்த மூணாவது குழந்தை தீக்ஷான்னு சொல்கிறோம் இல்லையா, பிரசன்னா தீக்ஷா, அந்த குழந்தைய மாத்திரம் அவர் தூக்கிட்டு போயிட்டார். ஸோ இப்போ இந்திரா காந்திக்கு வந்து ரொம்ப சோகமாயிடுச்சு. திடீர்னு அந்த குழந்தையை காணோமே, தன்னுடைய கணவரையும் காணோமேன்னு. இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இவர் வந்து வேற ஏதோ கல்யாணம் பண்ணிட்டார், இன்னொரு பெண்மணியை பண்ணிட்டு மதம் மாறிட்டார், தெரிஞ்சு போச்சு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியல. அதனால் இவங்களுக்கு வந்து தேடல ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன த என்ன இருந்தாலும் தன்னுடைய பெண் குழந்தையை தேடணும் இல்லையா, அதனால எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுருக்காங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எம்பி அவங்கள்ட்டலாம், அரசியல்வாதிகள்கிட்ட சொன்னாங்க, மினிஸ்டர்கிட்டலாம் சொன்னாங்க, லெட்டர்லாம் எழுதி போட்டாங்க. இந்த மாதிரி ஆகிட்டே இருக்குது. ஆனால் எதுவுமே ஒரு ஃப்ரூட்ஸ் கிடைக்கல, அதில் எந்த விதமான பயனும் இல்லை அவங்களுக்கு. அப்புறம் இவங்க வந்து கேஸ் போட்டதில் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. அதாவது அந்த குழந்தை வந்து அம்மாட்ட தான் இருக்கணும் கஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துடுச்சு. ஆனால் அந்த கணவர் வந்து அதை வந்து மதிக்கலை. அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து அவர் நிராகரிச்சிட்டார்.
ஸோ அவரே தான் குழந்தைய வச்சிட்ருக்காரு இன்னும் தீக்ஷாவை. ஸோ இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றமாகவும் ஆகும் அது. இருந்தாலும் அவர் வந்து அதை பற்றி பாதர் பண்ணல, அந்த குழந்தைய அவரே வச்சு வளர்த்துன்னு வராரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு வாக்கில் இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட் படி இந்த மதம் மாற்றினார் இல்லையா இந்த மூணு குழந்தைகளை, அது செல்லாது அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்து அவங்கள வந்து பழையபடி இந்து மதத்துக்கு தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி வந்துடுச்சு. ஏன்னா ஷரியா கோர்ட் மூலம் தான் அவர் மாற்றிருக்காரு, அது செல்லாதுன்னு அந்த நீதிமன்றமே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து இந்திரா காந்திக்கு என்னென்னா, அப்போ கூட அந்த பெண் குழந்தைய பார்க்கணுன்னு தான் ரொம்ப ஆசை. என்ன இருந்தாலும் ஓன் குழந்தை தானே அது, அது சின்ன ஆறு வய ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் இவங்க பார்க்கவே இல்லை, அவர் தூக்கிட்டு போயிட்டார். அதனால் அந்த ஆசை மேலிட்டாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசு வந்து அப்படியே உளைச்சல் அதிகமாயிடுச்சு. ஸோ இவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு கேஸ் போட்டாங்க, போலீஸ் மேலேயே ஒரு கேஸ் போட்டு ஹண்ட்ரட் மில்லியன் ரிங்கெட் காம்பன்சேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. ஆனால் அது வந்து ஃபெயில் ஆயிடுச்சு, கோர்ட்டில் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி முடியாது அப்படின்னு. ஆனால் இப்போது அந்த போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், அவர் கிடைக்கல, ஸோ அவர் நாட்டில் இல்லை, நாட்டு விட்டு போயிட்டார், தாய்லாந்து போயிட்டார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வந்து இவங்க நம்பலை. இவங்களும் சரி, இவங்களோட லாயர் குலசேகரன் ஒருத்தர் இருக்கார், அவரும் வந்து அதை நம்பலை. போலீஸால் எப்படி கண்டுபிடிக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு அவர்.
If even mosquitoes can be caught in this country, there's no reason why he cannot be caught when uh, when uh, he's having the same handphone for the last uh, nine years. Uh, uh, the delay by the uh, uh, P D R M is uh, inexcusable and unacceptable.
So Indira Gandhi மேடத்துக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்குது, பொதுமக்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்காங்க, வழக்கறிஞர்கள்லாம் ஆதரவு கொடுத்துருக்காங்க, அப்புறம் சமூக ஆர்வலர்கள், அப்புறம் அரசியல்வாதிகள், மினிஸ்டர்ஸே ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து கோர்ட் ஆர்டரை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து அவர் அந்த ரிஜ்வான் தரப்பில் எதுவுமே மூவ் ஆகலை, அவர் வந்து எங்கே இருக்காருன்னே தெரியல. ஆனால் இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது மலேசியாவில் வந்து அந்த ஊர் சிட்டிசன்ஸுக்கு அவங்க சில சலுகைகள்லாம் கொடுப்பாங்க. அதாவது இந்த கூப்பன் டோக்கன் அந்த மாதிரி ஏதோ ஹண்ட்ரட் ரிங்கெட்டுக்கு ஏதோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பெட்ரோலுக்கு வந்து ஏதோ சீப்பாக பெட்ரோல் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இவர் வந்து அவைல் பண்ணியிருக்காரு. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவருடைய ஐசி நம்பர் வச்சு பார்த்தா இவர் அந்த ஹண்ட்ரட் டாலர் ஹண்ட்ரட் ரிங்கெட்ஸை வந்து எங்கேயோ கிளைம் பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த பெட்ரோல் எல்லாம் அவர் கிளைம் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து மலேசியாவில் தான் இருக்கார், ஸோ காவல்துறையில் வந்து தாய்லாந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அது தவறு. ஸோ அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் மும்முரமாக ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ரொம்ப ஒரு சோகத்தை உண்டாக்குறது. அதாவது அம்மாவையும் பெண்ணையும் பிரிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு செயல். அது அவர் தா அவர் தந்தையர் தான் இருந்தாலும் வந்து அம்மாவுக்கு தான் அந்த பெண் குழந்தைக்கு அம்மா தான் மெயின். ஏன்னா ஆறு மாதம் ஏழு மாதம்னா அதுக்கு வந்து அம்மாவுடைய ஃபுல் அட்டென்ஷன் வேணும் அதுக்கு. ஆனால் அந்த டயத்தில் இவர் பிரிச்சுன்னு போயிட்டார். ப்ராபப்ளி அவர் என்ன பண்ணியிருப்பார் நாம் நினைக்கிறோன்னா, அந்த புது மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் அம்மான்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார் அந்த குழந்தைகிட்ட. ஸோ அந்த குழந்தை வந்து அவங்களே அம்மான்னு நினச்சி வளர்ந்துருக்கும். ஏன்னா ஆறு மாத குழந்தைக்கு என்ன தெரிய போகுது, அதனால் அந்த மாதிரி வளர்ந்துருக்கும். ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு ஆயிருக்கும். இப்போ வந்து அதுக்கு ஓரளவு உண்மை தெரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா பேப்பரை படிச்சதுன்னா இதெல்லாமே பேப்பரில் வந்திருக்கு. அந்த இவர் பேர் ரிட்வான் அப்துல்லா அந்த பேர் அதெல்லாம் வந்து பேப்பரில் வந்திருக்கு. ஸோ அப்போவே அதுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ப்ராப்ளி அந்த பெண் குழந்தையோட பேரை கூட அவர் மாற்றிருப்பார், இஸ்லாமுக்கு இஸ்லாமிய பேராக மாற்றிருப்பார். இருந்தாலும் அதுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இது வந்து தன்னுடைய உண்மையான தாயார் இல்லை, நம்மளுடைய பயாலாஜிக்கல் மதர் வந்து வேற யாரோ. இந்திரா காந்தி பேர் கூட பார்த்துருப்பாங்க பேப்பர்லாம் படிச்சிருந்தாங்கன்னா. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கும் ஒரு மனசு அளவில் ஒரு தாக்கம் வரும், ஐயோ நம்ம வந்து உண்மையான அம்மாவை நம்ம பார்க்கணும், இது வந்து நம்மளுடைய அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த புது பெண்மணியை அது வந்து ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடும். தன்னுடைய பயாலாஜிக்கல் மதரை பார்க்கணுங்கிற ஆசை வந்துடும் அதுக்கும். அதே நேரம் இவங்களுக்கும் வந்து சொல்லிட்டாங்க, பதினேழு வருஷமாக நான் பார்க்கல, எனக்கு அந்த குழந்தை வந்து என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுமானே தெரியல, எனக்கு அந்த குழந்தையோட மூஞ்சி இந்த வயசில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப ஒரு உருக்கமாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஏன் தான் ஏற்படுதுன்னு தெரியல. அதாவது அந்த ரிஜ்வான்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணணும். அஃப்கோர்ஸ் ஒரு செவன்டீன் இயர்ஸ் முன்னால் he maybe young, thirty ப்ளஸில் இருந்திருப்பார். அப்போ வந்து கொஞ்சம் அந்த உந்துதல், உடல் உந்துதல்லாம் நிறைய இருந்திருக்கும். அதனால அந்த வேகத்தில் ஏதாவது பண்ணியிருப்பார். இப்போ வந்து ஃபிஃப்டியை நெருங்கிட்டு இருப்பார். இப்போ ஓரளவு மெச்சூர்டு ஏஜ் ஆயிடுச்சு அவருக்கு. இவங்களுக்கும் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், ஃபார்ட்டி ஃபைவ் சம்திங் இருக்கலாம். ஸோ இந்த டயத்தில் அவருடைய கையில் தான் இருக்குது. இப்போ ஏதாவது சால்வ் பண்ணணும், ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து ஒன்று அந்த ப குழந்தைய வந்து அம்மா கிட்ட சேர்த்துடணும். கோர்ட் ஆர்டர் படியும் அது அதுதான் அது பண்ணணும். அவர் அது பண்ணல, அது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டும் ஆகலாம். அதே நேரம் வந்து ஒரு தார்மீக அடிப்படையிலையும் அம்மாவையும் பெண்ணையும் சேர்த்து வைக்கிறது தான் ஒரு நியாயமான செயலாக இருக்கும். அஃப்கோர்ஸ் அவர் வந்து அப்பா தான், ஒரு பதினேழு வருஷமாக வளர்த்துருக்காரு. அவருக்கும் வந்து திடீர்னு தன்னுடைய பெண்ணை வந்து இன்னொருத்தர்கிட்ட அனுப்பணும் அப்படின்னா அவருக்கும் கொஞ்சம் யோசனை தான் வரும். ஆனால் இன்னொருத்தர்கிட்ட அனுப்பலை அவர். அவர் வந்து எப்படியும் பெத்த தாயார்கிட்ட தான் அனுப்புகிறாரு. இப்போ திருமணம் ஆச்சுன்னா கணவர் வீட்டுக்கு தான் அனுப்ப போகிறாரு. அது மாதிரி நினச்சின்னு தாயாரோட சேர்த்து வைக்கிறதுக்கு அவர் வந்து முயற்சி எடுத்தாருன்னா அவருக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், இவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும்.
எப்படி, அதாவது அவருடைய ரெண்டாவது கல்யாணம் எப்படி வேலிட்னு தெரில. ஏற்கனவே திருமணம் ஆகி ஒரு மனைவி இருக்காங்க, ரெண்டு மூணு குழந்தைகள் இருக்குது. அவர் வந்து வேறு கல்யாணம் பண்ணிட்டார். How far it is legally வேலிட்னு தெரில. அஃப்கோர்ஸ் அவர் வந்து அந்த ஷரியா சட்டப்படி அது வந்து வேலிடாக இருக்கலாம். பட் பொது சட்டப்படி அது வேலிடான்னு தெரியல. ஏன்னா இவங்களை டைவர்ஸ் பண்ண மாதிரி தெரியல அவர். ஸோ என்னவோ அது வந்து அந்த நாட்டு விதிகள் பற்றி நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ எப்படியோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. எதுவாக இருந்தாலும் இவர் வந்து கொஞ்சம் ஒரு மனசளவில் ஒரு திங்கிங்கை மாற்றணும். மாற்றிட்டு அம்மாவையும் பெண் குழந்தையும் சேர்த்து வைக்கணும். அதுக்கான முயற்சிகளில் அவர் ஈடுபட்டார்னா அவருக்கும் நல்லது, இவங்களுக்கும் நல்லது, அந்த பெண் குழந்தைக்கும் நல்லது. அதுதான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.